ஹேர் ஃபால் எதனால் வருது? தைராய்டு பிரச்சனை. முக்கியமாக ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு ஹேர் ஃபால் வருது. அதை தொடர்ந்து பிசிஓடி நிறைய பெண்களுக்கு இருக்கலாம். போன் டென்சிட்டி குறைவு இருக்கலாம். இன்டைஜஷன் இருக்கலாம். நம்மளுடைய பிளட்ல நிறைய இம்பியூரிட்டிஸ் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? எல்லாத்துக்குமே இந்த கஷாயத்தை குடிக்கலாம். இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன மூலிகைகள் தேவைன்னா, கரிசலாங்கண்ணி பொடி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து வெள்ளை கரிசாலை பொடி நமக்கு தேவை. 100 கிராம் வெள்ளை கரிசாலை பொடி, 50 கிராம் மஞ்சள் பொடி நமக்கு தேவை. 50 கிராம் கடுக்காய் பொடி நமக்கு தேவை. கடுக்காய் நல்ல வந்து ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது, ஹேர் ரூட்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை கடுக்காய். அதற்கு அடுத்தது 20 கிராம் அளவுக்கு தாண்டிக்காய் பொடி நமக்கு தேவை. 20 கிராம் ஏலக்காய், 20 கிராம் கருஞ்சீரகம். இந்த அளவுப்படி எல்லா மூலிகையும் ஒன்று சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துட்டு டெய்லி இதை கஷாயமாக குடிக்கணும். எந்த டைம்னா காலை வேளையில் நம்ம குடிச்சிட்டு வரணும். ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் வந்த பிறகு வடிகட்டி இதை காலையில் குடிக்கும்பொழுது ஹேர் ஃபால் நமக்கு குறையும். என்னடா ஹேர் ஃபால்க்கு மட்டும்தானா? கிடையாது. ஹேர் ஃபால் எதனால் வருது? தைராய்டு பிரச்சனை. முக்கியமாக ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு ஹேர் ஃபால் வருது. அதை தொடர்ந்து பிசிஓடி நிறைய பெண்களுக்கு இருக்கலாம். போன் டென்சிட்டி குறைவு இருக்கலாம். இன்டைஜஷன் இருக்கலாம். நம்மளுடைய பிளட்ல நிறைய இம்பியூரிட்டிஸ் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? எல்லாத்துக்குமே இந்த கஷாயத்தை குடிக்கலாம்.